Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் நம் சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய புனித துனியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகளை நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவாக சாய் பக்தர்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாபாவுடைய தோரகமாயில இருக்க தூய துணி, இந்த துணியோடைய மகத்துவத்தை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக தெரிஞ்சுப்போம். சாய்ராம். சாய்ராம். நம் அனைவருக்குமே தெரியும், நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா ஷிரடியில் தோரகமாய் எனப்படும் பழைய ஒரு பாலடைஞ்ச ஒரு மசூதியில தான் பாபா வாழ்ந்தாருன்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். பாபா தோரகமாய் எனப்படும் மசூதியில சுமார் 60 ஆண்டு காலம் வாழ்ந்தார் சாய்ராம். இந்த 60 ஆண்டு காலத்துல எண்ணற்ற பக்தர்களுக்கு பாபா பல அற்புத நிலைகளை தன்னுடைய பக்தருடைய வாழ்க்கையில ஏற்படுத்தினார். அதே போல நிறைய பக்தர்கள் மன சார்ந்த பிரச்சனையும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனையோட பாபாண்ட வந்து நின்னுட்டா போதும், சாய்நாதா எனது கடைசி அடைக்கலம் நீங்க தான், உங்களை விட்டா என்ன காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுடைய பாதத்தை தஞ்சமடைஞ்ச பக்தர்களையும் பாபா காப்பாத்தி ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. இதற்கு எல்லாமே சான்று நம்ம சச்சரிதம் தெளிவா நமக்கு சொல்லுது சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா பாபா அவர் வாழ்ந்த வீடு அந்த தோரகமாயில தூய துணி என்று ஒரு அக்னியை ஏற்படுத்துறார். இந்த அக்னியிலிருந்து வர சாம்பலை வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னுடைய வரநல்கும் கரத்தால உதி என்ற சஞ்சீவியா பாபா கொடுக்கிறாரு. இந்த துணியோடைய மகிமை என்ன? ஒரு மனிதன் வந்து வாழ்நாள்ல அவனுடைய இன்பம் துன்பம் எல்லாம் முடிஞ்சு இறுதியா அவனுடைய உடல் வந்து சாம்பலாக போவது உறுதிப்படுத்தவே பாபா இந்த துணியை வந்து ஏற்படுத்துறாரு. ஆனால் நம்மளுடைய கர்ம நினைக்கல் எல்லாமே பாபா இந்த துணி மூலம் எல்லாமே அளிக்கிறார். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த துணியிலிருந்து வர சாம்பலை பக்தர்களுக்கு சஞ்சீவியா, நோய் தீர்க்கும் சஞ்சீவியா பாபா தன்னுடைய வரம் நல்கும் கரத்தால் கொடுக்கிறார். ஒவ்வொரு ஆரத்தி முடிந்த பிறகு பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த புனிதமான காலகட்டத்துல தன்னுடைய பக்தர்களுக்கு மசூதி விளிம்புல நின்றுக்கிட்டு பாபா உதிய கொடுப்பார். அன்போடு பேர் விட்டு கூப்பிடுவார். எல்லாரையுமே கூப்பிட்டு ஒருத்தங்களுக்கு உதவி கொடுத்து அவரே தன் கைப்பட தன் பக்தர்கள் நெத்தியில பூசி விடுவார். பக்தர்கள் அவரை உற்று நோக்குவாங்க. அந்த ஷிரடியில் வாழும் பரமாத்மாவே நம்மளை போன்ற ஒரு பக்தருடைய நெத்தியில தானா அவருடைய கையால உதிய வைக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் சாய்ராம். அந்த காலகட்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பக்தர்கள் எல்லாமே பாபாவை நேரடியா பார்த்திருப்பாங்க. அதுவும் பாபாவுடைய வரம் நல்கும் கரத்தால அந்த உதி சஞ்சீவியை அவங்க நெத்தியில வைக்கும் பொழுதும் அவங்க மனதுல ஏற்பட்ட அந்த சந்தோஷம் வந்து ஈடு இணையில சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புகழை கேள்விப்பட்டு எண்ணற்ற பக்தர்கள் வந்து நிறைய நோய் சார்ந்த பிரச்சனையோட பாபாண்ட வந்திருக்காங்க. நம்ம சச்சரத்தில் மூலம் படிச்சிருப்போம். ஹரிச்சந்திர பித்தளை ஆகட்டும், அதே போல் வந்து டாக்டர் பிள்ளை ஆகட்டும், நிறைய நிறைய பக்தர்கள் இருக்காங்க. இந்த நிறைய பக்தருடைய பிரச்சனையும் பாபாவுடைய பாதத்தில் விழுந்து சரணாகதி அடைஞ்ச உடனே உதி என்னும் திருநீற்றை, அதாவது வலியுள்ள பகுதியில் பாபா தடவை சொல்றாரு. இதை தடவி இந்த தண்ணியை வந்து உதி போட்ட தண்ணியை வந்து குடிக்க சொல்றாரு. சிறிது நேரம் அமர சொல்றாரு. இந்த உதி உடம்புல கலந்துதான் தாமதம், அந்த உடல் சார்ந்த பிரச்சனையும் மனசார்ந்த பிரச்சனையும் நோயும் முழுமையாக தீருது சைரம். இது பாபாவுடைய உதிக்கு உண்டான மகிமை சைரம். அந்த துணிக்கு உண்டான எவ்வளோ சக்தி இருக்கோ அந்த துணியிலிருந்து வர சாம்பலுக்கு அதை விட கோடான கோடி சக்தி இருக்கு நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய துவாரகமாயில இருக்கும் தூய துணி சைரம். அதே போல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய இந்த புனிதமான துவாரகமாயில பாபா 60 வருஷம் வாழ்ந்திருக்காரு. இந்த 60 வருஷம் எண்ணற்ற பக்தருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் ஆனந்தத்தையும் பாபா பார்த்திருக்காரு. அதே போல பக்தருடைய கஷ்டத்தையும் பாபா வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணியிருக்காரு சைரம். சைரம் ஒரு முறை துவாரகமாயில துணிக்கு முன்னாடி பாபா அமர்ந்திருக்காரு. அப்போ எப்பவும் தென்மேற்கு நோக்கி தான் பாபா அமர்ந்திருப்பாரு. திடீரென்று பாபா அவருடைய இருக்கை விட்டு எழுந்து அந்த துணியை வந்து தண்ணீரால போட்டு அணைக்கிறாரு. ஏன் பாபா வந்து திடீர்னு இது போல அணைக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்க மக்கள் திடீர்னு கேட்குறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, தஜிதீன் என்ற ஒரு சாது இருக்கார் சேரம், அவருடைய தர்கா வந்து தீப்பிடிச்சு எரியுது. இப்போ தீப்பிடிச்சு எரியிற நேரத்தில் இந்த நேரத்தில் பாபா வந்து துவாரகமாயில எப்பவும் துணி எதிர்க்கா இருக்காரு. திடீர்னு எழுந்துட்டு பாபா என்ன பண்றாரு, நீரை வந்து அந்த துணியில இருக்க நெருப்புக்கு மேல பாபா வந்து தெளிக்கிறாரு. அங்க இருக்க மக்கள் எல்லாமே பாபா என்ன பண்றாரு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பாபா சொல்றாங்க, இது போல தஜிதீனுடைய தர்கா வந்து எரியுது, அதனால நான் வந்து இந்த நெருப்பை வந்து அணைக்கிறேன், அந்த தீயை அணைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில அடுத்த நாள் வந்து தஜிதீன் வந்து ஷிரடிக்கு வராரு. அப்போ வரும்பொழுது அங்க பாபாவுடைய பாதத்துல விழுந்து பாபாண்ட சொல்றாரு, இது போல என்னுடைய தர்கா வந்து எரிய ஆரம்பிச்சுது, உங்களுடைய ஆசீர்வாதத்தால அந்த தீ வந்து அணைச்சி நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தஜிதீன் வந்து சொல்றாரு. இதே போல பார்த்தீங்கன்னா இன்னொரு அற்புதம் பாபா துணியிலிருந்து இருக்கு. அது என்னன்னா, நம்ம சச்சரத்தில் படிச்சிருப்போம், 1910வது வருஷம் பாபா தீபாவளி விடுமுறை பொழுது மாலை நேரத்தில் துணிக்கருல பாபா குளிர் காஞ்சிட்டு இருப்பாரு. இந்த நிலையில பாபா விறகு வந்து துணிக்குள்ள நுழைக்கிறதுக்கு பதில் ஒரு கட்டத்துல தனது கையை வந்து பாபா துணிக்குள்ள நுழைப்பாரு. இது என்ன காரணம்னா, ஒரு பாபாவுடைய பக்தன், ஒரு உலைக்கல்ல ஒர்க் பண்ற ஒரு பக்தன் வந்து தன்னுடைய குழந்தைய வந்து அந்த துணிக்குள்ள அவருடைய மனைவி வந்து தவறுதலாக விட்டுடுவாங்க. அதாவது அந்த உலைக்கலன் வந்து தண்ணி கேட்பார் குடிக்க. அப்போ அந்த அம்மா மடியில் குழந்தை இருக்கும். அந்த தண்ணி கேட்ட அவசரத்தில் அந்த அம்மா குழந்தை இருக்குது பார்க்காது. அப்போ வந்து அந்த நெருப்பில் பட்ட உடனே பாபா இங்கிருந்து அந்த குழந்தைய காப்பாற்றி கொடுப்பாரு. பாபாவுடைய கரங்கள் வெந்து போனதை பற்றி கூட பாபா வந்து கவலைப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் அந்த குழந்தையை மீட்டு கொடுப்பாரு. இது போல சர்வ சக்தி படைச்சது தான் சாய்ராம் நம்ம ஷிரடி சாயப்பாவுடைய தூய துணி. இந்த துணியிலிருந்து வர சாம்பல் வந்து எண்ணற்ற பக்தர்களுக்கு பாபா சஞ்சீவியா கொடுக்கிறாரு. ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே உங்களுக்கு யாருன்னா இந்த உதியை கொடுத்தாங்கன்னா பாபாவுடைய சஞ்சீவி அது ஆத்மார்த்தமா ப்ரேயர் பண்ணி தினந்தோறும் காலையில பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு கிளாஸ்ல 2 துளி பாபாவுடைய அந்த உதிய 2லிருந்து 3 துளி உதிய அதில் போட்டு மனதார உட்கொள்ளுங்க. உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனையும் மன சார்ந்த பிரச்சனையும் சீக்கிரம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். கருணை உள்ள பாபா இன்று வரையும் ஒவ்வொரு சாய் பக்தர்கள் இதயத்திலும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய சேவையை எப்பவும் நாம் அனைவரும் செய்வோம். பாபாவுடைய அற்புத நிலைகளை இன்னும் எண்ணற்ற அற்புத நிலைகளை தொடர்ந்து தெரிஞ்சுப்போம் சாய்ராம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்குமே சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மலிக்.